இன்றைக்கான எபிசோடில் Vijay Sethupathi சம்மந்தமே இல்லாமல் சௌந்தர்யா வந்து ஆபாசமாக பேசியிருக்காரு. அந்த ஆடியோ நான் ப்ளே பண்ணுறேன், நீங்களே கேளுங்க.
தைக்க மாட்டேன்னு நினச்சிட்டிங்களா? ஆ
இல்ல சார், தைக்கிறீங்க சார் நல்லா.
மேடம் டபுள் மீனிங்ல பேசியிருக்காங்க.
என்ன கேட்குறாரு இந்த ஆடியோவில்? நான் தைக்க மாட்டேன்னு நினச்சிட்டிங்களான்னு கேட்குறாரு. இல்லை சார், நல்லா தைக்கிறீங்க, இதுதானே சொன்னாங்க. இதில் ஏதாவது ஆபாசமாக இருக்கா? இதில் ஏதாவது ரெட்டை அர்த்தம் வர்ற மாதிரி இருக்கா? ஆனால் இவர் பாருங்கள், சம்மந்தமே இல்லாமல் டபுள் மீனிங் அப்படிங்கிறாரு. இப்போ வந்து சௌந்தர்யா என்னை வந்து டபுள் மீனிங்கில் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாரு. அந்த கான்வர்சேஷன் யாருக்கு யாருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா ஆனந்தியை தான் கேட்டிருக்காரு. பவித்ரா மேட்டர் வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. அப்போ சௌந்தர்யா வந்து பார்த்துட்டு இருக்காங்க, யதார்த்தமாக பார்த்துட்டு இருக்காங்க. இவர் வந்து அந்த ஆனந்தி எழுப்பி கேட்குறதுக்குள்ளே இடையில வந்து சௌந்தர்யா என்ன பார்க்குறீங்கிறாரு. அப்புறம் நான் நல்லா தைக்கிறீங்க, நல்லா தைக்கிறேனா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களான்னு கேட்குறாரு. இல்லை சார், நல்லா தான் சார் தைக்கிறீங்க, நல்லா தைக்கிறீங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே வந்துட்டு இப்போ மேடம் வந்து என்னை டபுள் மீனிங்கில் பேசினாங்க. உடனே அங்கே இருக்க ஆட்கள்லாம் அந்த மாதிரி நல்லா தைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே வெளியே ஆடியன்ஸ் எல்லாம் வந்து கை தட்டுறாங்க. உடனே ஆடியன்ஸே என்ன பண்ணுறாரு, கேவலமாக படுத்துறாரு. ச்சே நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸே மக்களை வந்து அங்கே இருக்க மக்களை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு இப்போ மேடம் வந்து டபுள் மீனிங்கில் பேசுகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார் மக்களே. முழுக்க முழுக்க Vijay Sethupathi அப்படிங்கிற நபர் வந்து நம்ம காலையில் நிறைய 2-3 வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த மாதிரி Vijay Sethupathi வந்து ஒரு நல்ல ஹோஸ்டே கிடையாது, ஒரு ஒஸ்ட்டு ஹோஸ்ட்டாக இருக்கார். மஞ்சள் விஷயத்துலையும் சரி, அதே மாதிரி பல வேற்றில் நேற்றைக்கு நடந்த எபிசோடு முழுக்க முழுக்க ஒரு குப்பை எபிசோடு, குப்பை மாதிரி இவர் வந்து ஹோஸ்ட் வந்து பண்ணி வச்சிருந்தார். இன்றைக்கி சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் இந்த ஆடியோவே கேட்டிருப்பீங்க. அவங்க என்ன கேட்குறாரு, தைக்க தெரியுமான்னு பார்க்குறீங்களா அப்படிங்கும்போது, இல்லை சார் நல்லா தைக்கிறீங்க, தைக்கிறேனான்னு பார்க்குறீங்களா, அதுக்கு நல்லா தைக்கிறீங்க, இதில் ஏதாவது டபுள் மீனிங் இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அதை வந்து ஆபாசமாக மாற்றி அவங்க வந்து ரெட்டை அர்த்தத்தில் தான் பேசுகிறாங்க. அது பக்கத்தில் அன்சிதாவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுதா அன்சிதா அப்படின்னோடனே ஆமாங்குது அன்சிதா. ஆமாம் நீ உங்களுக்கு புரியும், ஆனால் அவங்கள கேட்டால் அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. என்னையா ஒரு பைத்தியம் மாதிரி ஆகிட்டார் இவர். கொண்டு வந்து ஹோஸ்ட் எவன் பண்ணான்னு தெரில. ஒரு வேளை இவர் வந்து தண்ணியை போட்டு தான் ஹோஸ்ட் பண்ணுறாரா அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்கு இருக்குது. உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி.